அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னுடைய மாடி தோட்டத்துலேருந்து ஒரு சூப்பரான அறுவடை ஒன்று பண்ண போகிறோங்க. பார்த்தீங்கன்னாக்கா வெண்டை, அப்புறம் பீக்கன், சுரை, கத்திரி எல்லாமே வந்துட்டு நிறைய காய்கள் காய்ச்சிருக்கு. அதுலேருந்து ஒரு எல்லா காய்களையும் பறித்து எவ்வளோ காய்கள் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த என்னுடைய மாடி தோட்டத்தை இந்த அறுவடை வீடியோவை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நான் உங்களுடைய மாடியிலேருந்து நிறைய காய்களை பறிக்கணும், செடிகளை வளர்த்து காய்களை பறிக்கணும் அப்படிங்கிற ஆசை கண்டிப்பாக வரும். ஓகே, வாங்க நம்ம காய்களெல்லாம் பறிக்க பா போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெண்டையெல்லாம் பறிச்சிக்கலாம். இந்த வெண்டை வந்துட்டு கிட்டத்தட்ட இப்போ நான் ஒரு மாதமாக இதை இதிலேருந்து காய்களை பறிச்சிட்டு இருக்குங்க. ரொம்ப சூப்பராக காய்கள் வந்து வந்து நமக்கு கொடுத்துட்ருக்கு பாருங்க. அதோ இது வந்து நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஒரு டைமே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஒரு அறுவடை வீடியோவில். பார்த்தீங்கன்னா இது வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து விதை கொடுத்து விட்டுருந்தாங்க. ஓகே, இந்த இது காய் இன்னும் கொஞ்சம் முத்துல. பார்த்தீங்கன்னாக்கா நிறைய காய்கள், ஒரு பத்து செடி தான் இருக்கும். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பறிச்சுக்கிட்டே இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இந்த கோடை சீசன்லேயும் மாடி தோட்டத்தில் இவ்வளோ வெயில்லையும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ காய்கள் வந்து கிடச்சிருக்கு. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன்லேருந்து வெண்டையிலேருந்து ஒரு காய்களை பறிக்கிறதுங்கிறது அவ்வளோ சாதாரண இல்லைங்க. வந்து ஏகப்பட்ட பூச்சி தொல்லை வரும். இருந்தாலும் இந்த சம்மரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வெண்டை செடியிலேருந்து நல்லா நிறைய காய்கள் கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரி. கத்திரியில் இதுதாங்க முதல் அறுவடை. இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நண்பர் ஒருத்தர் கொடுத்து விட்டாருன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவரே வந்து கத்திரி விதையும் கொடுத்து விட்டுருந்தாரு. அதுலேருந்து நாற்றுகள் ரெடி பண்ணி வச்சிருந்தது தான். பார்த்தீங்கன்னா இது வந்து வழுதனங்காய் அப்படின்னு சொல்லி வரும். கன்னியாகுமரி பக்கம்லாம் கத்திரிக்காயை வழுதனங்காயின்னு சொல்லுவாங்கன்னு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த மாதிரி ஒரு கத்திரி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னா முள் கத்திரி மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், இந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா முள்ளாக தான் வருது. நம்ம சைடு வர முள் கத்திரி மாதிரி தான் இருக்குது. ஓகே, விதையில் ஏதாவது மாறி போயிருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கத்திரியும் வந்துட்டு ஒரு நல்ல விளைச்சல் கிடைச்சிருக்கு. நிறைய பிஞ்சுகள் பிடிச்சி கத்திரி பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருக்குது. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மாடியில் க்ரோ பேக்கில் இந்த மாதிரிலாம் வளர்த்து ஒரு காய்களை பறிக்கும்போது ரொம்ப சந்தோஷங்க. பாருங்கள், தரையில் நம்ம வளர்த்தோம்னா கூட இந்த அளவுக்கு விளைச்சல் கிடைக்குமான்னு தெரியல. அவ்வளோ பிரமாதமாக காய்கள் எல்லாமே கிடைச்சிருக்கு. பாருங்கள், கொத்து கொத்தாக காய்க்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பாருங்கள், கத்திரியெல்லாம் நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு.
இது பார்த்தீங்கன்னா வெள்ளை கத்திரிக்காய்ங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பூக்கள் விட்டுருக்கு. ஆனால் காய் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் வந்திருக்கு. ஒரே ஒரு காய் கிடச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா சொரை சுரைக்காய் பார்த்தீங்கன்னாக்கா இது அறுவடை கொடுத்து முடிச்சிருச்சிங்க இந்த கொடி. இது வரைக்கும் நிறைய காய்களை பறிச்சாச்சு. ஒரு காய் இருந்தது, அதையும் பறிச்சுக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பீர்க்கன். பீர்க்கனும் வந்து இதே இந்த கொடியும் பார்த்தீங்கன்னா விளைச்சல்லாம் கொடுத்து முடிச்சிருச்சுங்க. பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக தான் காய்கள் காய்ச்சிட்டு இருக்கு. இந்த கொடிகள் வந்து பாருங்க, ரொம்ப சின்ன காய்கள் தான் வந்திருக்கு இந்த கொடிகள்லேருந்து. இது பெருசாகுன்னு பார்க்குறேன், ஆனால் வந்து காய்கள் இதுக்கு மேலே பெருசாகிறதே இல்லைங்க. இதோட சரி, இது என்ன ரகம்னு தெரியல. இவ்வளோதான் காய்களே வருது. இதுக்கப்புறம் நம்ம வந்து இது பெருசாகன்னு விட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா முத்தி போயிடுது. அதனால் எல்லா காய்களையும் பறிச்சுக்கிட்டேன். பீர்க்கன் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பிஞ்சுகள் பிடிச்சிருக்குங்க. இந்த பீர்க்கன் கொடியில் பார்த்தீங்கன்னா நிறைய இன்னும் பிஞ்சுகள் இருக்குது. இந்த கோடை சீசன்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு பிஞ்சுகள் பிடிச்சி காய்கள் கொடுத்துட்டு இருக்கு இந்த கொடிகள் எல்லாமே. இன்னும் பார்த்தீங்கன்னா என்னுடைய மாடி தோட்டத்தில் காராமணி பார்த்தீங்கன்னா கொடமிளகாய் பார்த்தீங்கன்னா கோஸ், இது எல்லாமே வந்துட்டு இன்னும் வந்துட்டு அறுவடைக்கு தயாராகலை. எல்லாமே வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் அடுத்தடுத்து அறுவடை பண்ணணும். இந்த கோடை சீசன்லேயும் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ அறுவடை எடுத்திருக்கேன் என்னுடைய மாடி தோட்டத்திலேருந்து. ஓகேங்க, எல்லா காய்கறிகளையும் பறிச்சாச்சு. பாருங்கள், இன்றைக்கி ஒரு நாள் அறுவடை இதுதான் நம்ம மாடி தோட்டத்திலேருந்து கிடைச்ச காய்கறிகளுடைய அறுவடை. இந்த காய்கறி விளைச்சல் அறுவடை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய மாடியில் செடிகள் வளர்த்து இது போல் நிறைய காய்கள் பறிக்கணுங்கிற ஆசை கண்டிப்பாக உங்களுக்கு வரும். உங்களுடைய வீட்டு சமையலுக்கு நீங்களே வந்துட்டு உங்களுடைய மாடியில் வந்து இந்த மாதிரி செடிகள் வளர்த்து நிறைய காய்களை பறித்து பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் இருந்து இந்த மாதிரி காய்கறிகளை நீங்கள் பறிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு மனதுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதுபோல் இன்னும் நிறைய காய்கறிகளை வந்து என்னுடைய மாடி தோட்டத்துலேருந்து நான் பறித்து உங்களுக்கு வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மாடித்தோட்டம் வந்து பற்றி என்னுடைய வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். செடி வளர்ப்பு, பூச்சி தொல்லை கட்டுப்பாடு, அதாவது செடிகளுக்கு உரம் கொடுக்குறது, இந்த மாதிரியான விவரங்கள் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.